Hello friends, welcome back to Daily English World. நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய 30 தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க. நான் 2000இல் பிறந்தேன். I was born in 2000. I was born in 2000. நீ சந்தையில் இதை வாங்க முடியும். You can buy this at the market. You can buy this at the market. வெள்ளிக்கிழமையிலிருந்து அவன் இங்கு இருக்கிறான். He has been here since Friday. He has been here since Friday. நான் அங்கே என்னையே கண்டேன். I found myself there. I found myself there. நான் அவளை அடையாளம் கண்டேன். I recognized her. I recognized her. அவன் அவர்களை வரச் சொன்னான். He asked them to come. He asked them to come. நான் நானாகவே வழியை காண விரும்புகிறேன். I want to find the way myself. I want to find the way myself. நான் அவனை விரும்புகிறேன். I like him. I like him. அவனுக்காக காத்திருக்கும்படி அவன் கேட்டான். He asked to wait for him. He asked to wait for him. நான் என்னுடைய திறப்பை தேடிக்கொண்டிருக்கிறேன். I am looking for my key. I am looking for my key. நான் அதை அங்கே பார்க்க முடியும். I can see it there. I can see it there. அந்த மனிதன் அவனுடைய வேலையை முடித்தானா? Did the man finish his work? Did the man finish his work? அவன் அவனாகவே அப்படிச் சொன்னான். He himself said so. He himself said so. அவன் அவர்களுடைய வீட்டில் விளையாட முடியும். He can play in their house. He can play in their house. எனக்கு அவனை முன்பே தெரியும். I knew him before. I knew him before. ஒவ்வொருவரும் அவனை மதிக்கிறார்கள். Everybody respect him. Everybody respect him. நீங்கள் அவர்களை சந்தித்து இருக்கிறீர்களா? Have you met them? Have you met them?
யாருக்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்? Who are they waiting for? Who are they waiting for? ஒவ்வொரு திட்டத்திற்கும் அதனுடைய மதிப்புண்டு. Each plan has its value. Each plan has its value. யாரோ ஒருவர் கதவில் தட்டிக் கொண்டிருக்கிறார். Someone is knocking at the door. Someone is knocking at the door. அந்த கடை திங்கள் முதல் வெள்ளி வரை திறந்திருக்கும். The shop is open from Monday to Friday. The shop is open from Monday to Friday. அவளுடைய கணவரை கேள். Ask her husband. Ask her husband. நீங்கள் என்னை பார்த்தீர்களா? Did you see me? Did you see me? நான் 100 ரூபாய்க்கு சட்டை வாங்கினேன். I bought a shirt for 100 rupees. I bought a shirt for 100 rupees. Bus சாரதி வேலை நிறுத்தத்தில் இருக்கிறார்கள். Bus drivers are on strike. Bus drivers are on strike. நீங்கள் என்னுடைய முடிவுகளோடு ஒத்துப்போகிறீர்களா? Do you agree with my conclusions? Do you agree with my conclusions? அணில் சுவரில் ஓடியது. The squirrel run along the wall. The squirrel run along the wall. அவன் தன் சகோதரனைப் போலவே இருக்கிறான். He looks like his brother. He looks like his brother. அவன் அந்த வேலைக்கு பொருத்தமானவனாய் இருக்கிறான். He is suitable for the job. He is suitable for the job. நான் பாடசாலையிலிருந்து 4 மணிக்கு வந்தேன். I came from school at 4 p.m. I came from school at 4 p.m. எனக்கு இங்கு யாரையும் தெரியாது. இதை எப்படி நாம இங்கிலீஷில் சொல்லுவோம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.